மகத்துவம் வாய்ந்த இந்த மார்கழியில் ஒரு போற்றக்கூடிய ஒரு நிகழ்வுனா அது அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்வேன். பொதுவாக இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா வைணவ மதத்துக்கு ஏற்றதாக மாதம், அதாவது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இதுன்னு சொல்லுவேன். அந்த வகையில் பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதமான இந்த மாதத்தில் பல்வேறு நிகழ்வு நடந்தாலும் குறிப்பாக வந்து ஜெய் ஆஞ்சநேயருடைய பிறந்தநாள் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து எல்லோருக்கும் ஒரு நலம் பயக்கக்கூடியதாக இருக்கும். ஆஞ்சநேயர்னு ஒரு பேரை கேட்டாலே வந்து அச்சம் என்பது தெரிச்சு ஓடிடும். பொதுவாக ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்க ஆரம்பித்தாலே உங்கள் மனசுல உள்ள அச்சம், பயம் எல்லாமே, கவலை எல்லாம் பறந்துடும். ஏன்னா அதுக்கு எதிரானவர் தான் ஆஞ்சநேயர். பயத்தை அறுத்துடுவார், எதுவுமே பயம் அறியாதவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து. ஒரு கவலையோடு நீங்கள் கோயிலுக்கு போனால் கூட ஆஞ்சநேயர் இந்த கவலையை தீர்த்து உங்க நல்வழி காட்டுவார். அந்த அளவுக்கு ஆஞ்சநேயருடைய அருள் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட இருக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா விசுவாசம், அன்பு, நம்பிக்கை, இந்த மூணு இருக்கணும். அதாவது ஒரு கடவுளில் மட்டும் இல்லை, மனிதர்கள்ட்ட பழகும் போது கூட நம்ம எல்லாருக்கும் தேவையான விஷயம் வந்து இந்த அன்பு, நம்பிக்கை, விசுவாசம், இந்த மூணு இருந்தால் மட்டும்தான் அந்த நட்பை நீடிக்க சொல்லுவோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான விஷயம். அன்போ நட்போ நம்பிக்கையோ விசுவாசமோ எல்லாத்தையும் இருக்குமான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி உள்ள காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தை விட எந்த காலகட்டமாக இருந்தாலும் இந்த மூணும் இருந்தால் மட்டும்தான் மனிதர்கள் மட்டும் இல்லை, தெய்வத்திலேயே நம்ம வந்து நுழைய முடியும். தெய்வத்தை வந்து நம்ம ஏமாற்ற முடியாது. தெய்வத்தில் வந்து நீங்கள் காணிக்கை செலுத்தினாலோ இல்லை முதல் மரியாதை காட்டி காசு கொடுத்து முன்னுக்கூட்டி போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்தாலோ உங்களுக்கு பலன் கிடைச்சிடாது. உங்களுக்கு உண்மையான பலன் கிடைக்கணும், கஷ்டத்துலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கூடுமானவர்களுக்கு மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. ஒன்று. ரெண்டாவது, கோயிலுக்கு போனீங்கன்னா இறைவனை வணங்குறதுல மட்டும் தான் கவனம் செலுத்தணும். நமக்கு என்ன தேவைங்கிறதா வந்து இறைவனை சொல்லணும். மற்றபடி மற்றவனை கெடுக்கிற சம்மந்தமாக இறைவனை சொல்லக்கூடாது. இறைவன் வந்து எல்லாம் அறிந்தவர். இப்போ கேமரா எல்லா சைடும் வச்சுக்கிறது தெரியுமா? நம்ம செய்கிற எல்லா செயல்களையும் கேமரா படம் பிடிக்கிற மாதிரி கடவுள் நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. குறிப்பாக ஆஞ்சநேயர் பார்த்துட்டு இருக்காரு நான் சொல்லுவேன். இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டில் சொல்லக்கூடிய முக்கியமான விசுவாசம் என்ன விசுவாசம். ஏன் இந்த விசுவாசத்துக்கு வார்த்தை அடிக்கடி இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன்னா, ஆஞ்சநேயர் வந்து ஒரு விசுவாசமான தெய்வம். ராமபெருமானுக்கு வந்து ராமபெருமான் வந்து பெருமா வந்து பெருமாளாகவும் பல்வேறு வடிவங்கள் இருந்தாலும் எல்லா கோயில்லையும் அவருக்கு துணையாக நிற்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான். அதனால தான் ராமர் அந்த ராமாயணம் கா காலகட்டத்தில் ராமர் வந்து அனுமார் மேலே நம்பிக்கை வச்ச ஒரே ஒரு காரணத்தினால தன் தலைவன், நம் விரும்பக்கூடிய தலைவன் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார், அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்று எடுத்து கண்டேன் சீதையை என்று உரைத்தார் அனுமான். அந்த அளவுக்கு பல தடைகளை தாண்டி சீதையை ராமரிடம் சேர்த்து வைத்த பெருமை யாருக்கு இருக்குன்னா அது ஆஞ்சநேயருக்கு தான் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் பெருமையே அந்த தருணத்தில் வெளிப்படுத்தி காட்டியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ராமர். ஸ்ரீ ராமர் பெருமான் வந்து ஆஞ்சநேயர் பெருமையை உலகத்துக்கு காட்டுவதற்காகவே இந்த திருவிளையாடலை நடத்தினார் என்றால் மிக இலைன்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஒரு பக்தன், ஒரு விசுவாசம் உள்ளவன் எந்த நிலை கடந்தாலும் தனக்கானவனுக்காக எதையும் செய்வான் என்பதை வந்து ஆஞ்சநேயர் அவர் மூலம் வந்து பெருமாள் வந்து அவர் மூலம் ஆஞ்சநேயர் மூலம் செய்து காட்டினார் என்பது உலகத்துக்கு ஒரு வெளிப்படையான உண்மை. அதுதான் இப்பவும் சொல்கிறோம். இன்றைய ஆஞ்சநேயர் தின விழாவிலாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா எப்போ போனாலும் முழு விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் போங்க. கண்டிப்பாக நம்ம செஞ்சு தருவார், நம்ம குறைகளெல்லாம் போக்குவார். அந்த குறைகளை போக்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர். அவருடைய வலிமை நமக்கு தருவார், பல கஷ்டங்களை நம்மளை காப்பார். அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக ஆஞ்சநேயர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். பொதுவாக ஆஞ்சநேயர் வழிபாட்டை எந்த நாட்களில் மேற்கொள்ளலாம் அப்படின்னா, பெருமாளுக்கு நீங்கள் எந்த நாளில் உகந்த நாள் நினைக்கிறீங்களோ அந்த நாட்கள்லேயே வந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குறிப்பாக சனிக்கிழமை. சனிக்கிழமையில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்வது வந்து ஒரு சால சிறந்த விஷயமா இருக்கும். ஆஞ்சநேயருக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றி ஒரு வழிபாடு நடத்துங்க. கோயிலை போய் வடை மாலை சாத்துங்க. ஏன்னா ஆஞ்சநேயருக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா வடை பிடிக்கும். அந்த வடையை வந்து நீங்கள் வந்து மாலையாக ஆக்கி ஆஞ்சநேயருக்கு செலுத்தலாம். பழங்கள் பழங்கள் வைத்து ஆஞ்சநேயரை வழிபடலாம். கூப்பிட்டோடே ஓடி வரும் தெய்வங்களில் வந்து முக்கியமானவர் இந்த ஆஞ்சநேயர் தான், ஸ்ரீ ஆஞ்சநேயர் தான். ஒரு பக்தனாக அறியப்பட்டவர் ஒரு தெய்வ நிலை அடைந்தார். அதாவது ஒரு விஷயத்தை பாருங்க, ஒரு பக்தனாக அறியப்பட்டவர் தான் ஆஞ்சநேயர். ஆனால் அவர் தெய்வ நிலை அடைந்த காரணம் என்ன? மகாவிஷ்ணு பெருமாள் தான். அதுக்கு என்ன காரணம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல விஷயம் தான் விசுவாசம். விசுவாசத்தை மட்டும் என்றைக்கும் எப்போதும் கைவிட்டுறாதீங்க. அது தெய்வத்தமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதை உணர்த்தக்கூடிய தெய்வம் தான் ஆஞ்சநேயர். இந்த நாளில் ஹனுமன் ஜெயந்தி நாளில் கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் விளக்கேற்றி கும்பிடுங்க. உங்கள் நெற்றியில் செந்தூரம் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஆஞ்சநேயரின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நலம்பெறுங்கள். தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை பேசுவோம். என்மல உலகத்துடன் உங்கள் Tenkasikaran.